அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். ஒரு திரைப்படத்தின் வெற்றி விழா மற்றும் நன்றி அறிவிப்பு விழா மேடை. என்னுடைய திரைப்பயணத்தில் கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு மேலாயிருச்சு. மௌனம் பேசியதை தொடங்கி இந்த நிமிடம் வரைக்கும் எந்த திரைப்படத்திற்கும் என்னுடைய திரைப்படங்களுக்கு வெற்றி விழா நடந்ததும் இல்லை, நன்றி அறிவிப்பும் நடந்ததும் கிடையாது. அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, அப்படி ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைக்கல. மாபெரும் வெற்றி படங்களாக இருக்கும் பொழுதும் வீட்டுக்குள்ளே தான் முடங்கி கிடந்திருக்கு. அது பருத்தி வீரனுடைய வெற்றியாக இருக்கும்போதும் சரி, வணிக ரீதியாக தோல்வியை தந்தாலும் அப்பவும் வீட்டுக்குள்ளே தான் இருந்திருக்கு, வெளியே வர்றதில்லை. நான் என்னுடைய திரைப்படங்களை வந்து பொதுவாக வந்து திரைக்கு கொண்டு வருவதற்கு வரைக்கும் தான் நான் அதை பார்த்துட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் அதை பார்க்குற பழக்கம் இல்லை. அது தேட்டரில் என்னவா இருக்கோ அது ப்ரெஸ்ஸோவில் கூட போய் நிற்கிறது இல்லை. அந்த பழக்கம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் எனக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா, நிறைய பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இந்த நல்ல நேரத்தில் அதை பற்றி பேச வேணாம்னு நினைக்கிறேன் நான். ஆனால் இந்த திரைப்படத்திற்கு முதல் முறையாக நான் மாறி கூட 2-3 இடத்துக்கு வெளியில் போக வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல இங்கே நீங்கள் எங்கள் ப்ரெஸ்ஸோ இங்கே பார்க்கும்போது கூப்பிட்டாரு. இல்லை சார் நான் வரல சார், நான் இங்கெல்லாம் வர்றதா ஐடியா இல்லை, பொதுவாக போக மாட்டேன் நான் அப்படின்னு. அப்புறம் மறாத நாள் திருநெல்வேலி, தூத்துக்குடி இங்கெல்லாம் போயிருந்தார். அப்போ போயிருக்கும் பொழுது அப்பவும் நான் போகலை, அவர் டீம் மட்டும்தான் போயிருந்தாங்க. அந்த டீம் போயிருக்கும்போது மாரியை பார்த்து தொடர்ச்சியாக சில கேள்விகள் வந்துக்கிட்டே இருந்தது. அதை நான் செய்தி ஊடகங்களில் பார்த்துட்ருக்கேன். அது முடிஞ்சு மறுநாள் மதுரைக்கு வந்துட்டு மதுரையில் நான் இருந்தேன். என்னை கூப்பிட்டு தேட்டருக்கு போனாங்க. சரி நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க, தேட்டருக்கு போனேன். அப்போ மாரி கூப்பிட்டாரு, சார்ப்பா நீங்கள் நாளைக்கு சேலம் மற்ற ஊர்களுக்கு போகிறோம், நீங்கள் வாங்கன்னு. நான் வர்றேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன். அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த திருநெல்வேலி தூத்துக்குடி அந்த இடத்துல பத்திரிகையாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர்கள் மாரி என்கின்ற இயக்குனருக்கு கொடுத்த ஒரு நெருக்கடி தான் எனக்கு நான் அவரோடு போகணும்னு தோணுச்சு. சரி நம்ம போய் பக்கத்தில் உட்காருவோம், என்ன வகையான தாக்குதல்கள் வருது, அதை நம்ம சமாளிப்போம் அப்படின்னு தான் போனேன் நான். ஆனால் நான் வந்த இடத்துல அது நடக்கலை. நடந்திருந்தால் நிச்சயமாக நான் அந்த இடத்துல மாறி பாதுகாத்திருப்பேன், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எனக்கு என்னென்னா, அந்த பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வியை திரும்ப திரும்ப மாறிக்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ஏன் இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்க, ஏன் இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்க, நீங்கள் சமூகத்துக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்றாங்க.
இது எவ்வளவு அபத்தமான ஒரு கேள்வியாக இருந்ததுன்னு நான் பார்த்தேன். நான் கண்ணுக்கு தெரியாத சாமி, இல்லாத பேய், இது ரெண்டை பத்தி இங்க நிறைய சினிமா வந்து வெற்றி அடைஞ்சுக்கிட்டே இருக்கு. சாமி யாரும் பார்த்ததும் கிடையாது, அதை பத்தி படம் எடுத்தா கொண்டாடுறாங்க. பேய் அது இல்லவே இல்லை. ஏன்னா பேயை விட மனுஷன் ரொம்ப மோசம்னு நான் நினைக்கிறது. பேய் எந்த பேய்னாலும் எந்த தொந்தரவும் கிடையாது. ஏன்னா பேய் பார்த்தீங்கன்னா அதுவே ரொம்ப பயந்தது தான். ஏன்னா அது பகல்ல வரவே வராது. நீங்க எந்த திரைப்படத்திலும் பகல்ல பார்க்காது, அது இரவுல மட்டும்தான் வரும். அதுவே ரொம்ப பயந்தது. அது பகல்ல போனால் ஆள்கள் நிறையா இருப்பாங்கன்னு இவனுக்கு பயந்துட்டு ஓடிடும். இது ரெண்டை பத்தியும் படம் எடுக்கலாம். ஆனா கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய சாதி, அது ஏற்படுத்துகிற தீமைகள், அதனால் ஏற்பட்ட வலிகள், கொடுமைகளை ஒருத்தன் படம் எடுக்கக்கூடாதுன்ற கேள்வியை முன்வைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப அபத்தமா இருக்கு. அவர் ஒரு படம் எடுக்கிறார், அவர் ஒரு கருத்தை சொல்றார், அந்த கருத்துக்கு உங்ககிட்ட எதிர்கருத்து இருந்தால் நீங்களும் சொல்லுங்க. எடுக்கக்கூடாது ஏன் எடுக்கிறீங்கன்ற கேள்வி ரொம்ப ஆபத்தானதா நான் பார்க்குறேன். இப்போ மாரியுடைய படங்கள், ரஞ்சித்துடைய படங்களை வந்து பொது வழியில அரசியல் சார்ந்தவங்க கருத்து தெரிவிக்கிறாங்க, அதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அதுல ஒரு நியாயம் இருக்கிறதா பார்க்குறேன். ஒன்று ரொம்ப நாளாக அடிச்சிட்டோம், அப்படியே அடி வாங்கிட்டே இருக்க வேண்டிய என்ன, திடீர்னு என்ன உங்களுக்கு எங்க இருந்துடா வருது இந்த தைரியம் அப்படின்ற கேள்வியா இருக்கலாம். இல்லை நடந்தே நடந்து போச்சு, அதெல்லாம் ஏன் வெளியில சொல்ற, நாங்கெல்லாம் பெரிய மனுஷனாவே வாழ்ந்துட்டோம் இங்க அப்படின்ற எண்ணமாகவும் இருக்கலாம். அது அரசியல் சார்ந்தவர்கள், அந்த அமைப்பு சார்ந்தவர்கள் சொல்றாங்கன்னா அதுல ஒரு லாஜிக் இருக்கிறதா பார்க்குறேன். ஆனால் திரைத்துறையிலிருந்து வருகிற எதிர்ப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை நான் ரொம்ப அபத்தமாக பார்க்குறேன். அதில் ஒரு இயக்குனர் வந்து ஒரு தொலைக்காட்சி ஊடகத்தில் இந்த திரைப்படத்தை பற்றி பேசும்போது ஒரு பாடல் பாடி காமிக்கிறார். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ரொம்ப கேவலமாகவும் குரூரமாகவும் பைசன் பைசன் பைசன், அது ஒரு பாய்சன் பாய்சன், அந்த குரலே நாராசமாக இருக்கு, அதில் இது வேற. நான் கேட்குறேன், உங்ககிட்ட உண்மையிலேயே கருத்து இருந்ததுன்னா, அவர் ஒரு கருத்து வச்சிருக்காரு, அந்த மீடியாவை ஆர்ட்டா அவர் எடுத்துட்டு வந்து அதன் மூலமாக ஒரு அரசியல் சொல்றார். உங்ககிட்ட கருத்து இருந்ததுன்னா நீயும் அதை ஆர்ட்ல எடுத்துட்டு வர வேண்டியது, அப்படித்தானே நீ சண்டை போடணும். அதை விட்டுட்டு ஒருத்தன் ஏன் எடுக்கிறான் ஏன் எடுக்கிறான்ற கேள்வியை வந்து அவதூறு சொல்லக்கூடாது. அவர் சினிமாவின் மூலமாக ஒரு அரசியலை சொல்றாருன்னா நீயும் சினிமாவின் மூலமாக பதில் சொல்லு. அதுக்கு உங்ககிட்ட திராணி இல்லை, அதுக்கு உங்ககிட்ட வழி இல்லை, அந்த ஆர்ட் ஃபார்ம் உன்னால் பயன்படுத்த முடியலைன்னா அவதூறு சொல்லாத, கேவலப்படுத்தாத, குறை சொல்லாத. அதை தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. அதனாலதான் மாறி கூட இந்த விழாவுக்கும் கூட, ஏன்னா இதுக்கப்புறம் பைசனுக்காக இன்னொரு விழா நடக்குமான்னு எனக்கு தெரியல.
எனக்கு தெரியல, நான் இங்கே இருப்பேனான்னு தெரியல. அதனால நான் இங்கே வரணும்னு வந்து உங்ககிட்ட சந்திச்சு பேசணும்னு நினைச்சேன். ஒரு நல்ல திரைப்படம் என்பது வந்து தனக்கான ஆட்களை சேர்த்துக்கணும். அது எனக்கும் அமைஞ்சிருக்கு, ரஞ்சித்துக்கும் அமைஞ்சிருக்கு, இன்னும் திரைத்துறையில மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்த எல்லா இயக்குநர்களுக்கும். அப்படி பைசன் வந்து தான் அமைச்சுக்கிருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் இது வந்து மாரி என்ற அந்த கேப்டன் வந்து அதுக்கான ஆட்களை சரியாக தேர்ந்தெடுத்ததாக தான் நான் பார்க்குறேன். நான் இப்போ துருவ அந்த கேரக்டர்லேருந்து எடுத்துட்டு இன்னொரு ஆர்டிஸ்ட்டை மைண்டில் வச்சு பார்க்கவே முடியாது. அப்பாவை வந்து பசுபதியை தாண்டி வேற ஒருத்தரை பார்க்க முடியாது. வாத்தியார் கேரக்டருக்கு மதனை தாண்டி வேற ஒருத்தரை பார்க்க முடியாது. ஒளிப்பதிவுக்கு எழில் இல்லைன்னா அது யார் சிறப்பாக செஞ்சிருப்பா அப்படின்ற கேள்வி வருது. மியூசிக்கு நிவாஸ் இல்லைன்னா வேற யார் பழைய மியூசிக் டைரக்டரான இப்படி அது தனக்கான ஒரு நல்ல திரைப்படம் தனக்கானதை சேர்த்துக்கிறது அப்படின்னு தான் நான் உணர்றேன். நான் பொதுவாக ஒரு நல்ல திரைப்படங்களை பார்க்கும் பொழுது நம்ம பாராட்டுவோம். ஆனால் பாராட்டுகிற எல்லோரும் பயணிப்போமா அப்படின்னா அது வாய்ப்பு குறைவு தான். ஆனால் இந்த படத்தை பார்த்ததுக்கு பின்னாடி எனக்கு ஒரு 3 பேரோட ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஆசை வந்துருச்சு. என்னோட டைரக்ஷனில் வந்து கேமராமேன் எழிலோடையும் மியூசிக் டைரக்டர் நிவாஸோடையும் திலீப் சுப்பராயனோடையும் சேர்ந்து ஒரு படம் பண்ணிடணும். ஏன்னா ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன். இப்போ திலீப் பேசும்போது இங்கே சொன்னார், அவர் தான் அந்த மீசையெல்லாம் வச்சு அந்த பக்கம் லால் சாரோட தம்பியாக நடிச்சிருந்தது. அவர் அடிக்கிற காட்சி, அவர் ஃபைட் மாஸ்டர், அவருக்கு தெரியும்ல, அவர் பல பேரை பார்த்துருப்பார். அவர் வந்து நின்றுட்டு ஒரு நிறைய மாதிரி சொன்னாப்புல, இங்கே கட்டை இருக்குது, இந்த இது இருக்குது சார், கட்டை இது எடுத்துருங்க. ஏங்க கட்டையை கரெக்டாக வைங்க, எந்த கட்டைங்கன்னு. இல்லை சார் டம்மி தான் சார். இல்லைங்க நீங்கள் சொல்கிறீங்க, டேர்ன் பண்ணி நிற்கிறேன், நான் திரும்பி எடுக்கிறது எந்த கட்டைன்னு எனக்கு வைக்கிற இடத்த காட்டுங்க, வேற கட்டை நீங்கள் ஒரிஜினல் கட்டையை எடுத்து. அதெல்லாம் சார் அதெல்லாம் சமாளிச்சிடலாம் சார். இல்லைங்க உங்களுக்கு என்னைய தெரியாது, அதனால சொல்கிறேன், நான் எடுத்து வேகமாக பார்த்துக்கலாம் சார். டம்மி தான், ஆனால் கரெக்டாக டம்மியை நானே எடுத்து வச்சுக்கிட்டேன். அசிஸ்டன்ட் டைரக்டர் கொஞ்சம் சார் டைரக்டருக்கு டென்ஷனாக இருந்தாங்கன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் மாற்றி விட்டுருவாங்கல்லன்னு, அதனால திரும்ப திரும்ப ஒரு தடவை பார்த்துக்கிட்டேன் கட்டையை. நான் கட்டையை எடுத்து அடித்தா ஷார்ட் நல்லா வந்திருக்கு. மாறி சிரிச்சுட்டு மாறிட்டு அது மாதிரி சொல்கிறாப்புல, சார் எல்லாரையும் பாடா படுத்திட்டாப்புல சார் இந்த மாஸ்டர், விடாதீங்க சார். நான் வந்து திலீப்பே பார்க்குறேன், தான் அப்படியே இருக்காப்புல, கண்ணு லேசாக கலங்கிருக்கு. ஆனால் என்னடா இவ்வளோ பேர் முன்னாடி திலீப் நீங்கள் சொன்னதுனால தான் நான் சொல்கிறேன், இல்லைன்னா சொல்லியிருக்க மாட்டேன். அப்படியே நிற்கிறாப்புல தான் இவர் ஒன்று, அது ஒரு சின்ன மிஸ் ஆயிடுச்சு சார், ஒரு ஒன் மோர் போகலாம் சார் அப்படின்னு.
ஒரு ஒன் மோர் போகலான்னு உடனே நான் ஏங்க வேணாங்கன்னு. இப்போ முதல்ல இருந்த திலீப் கூட கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இல்லை நான் கேட்டேன், இல்லை திலீப் நான் வேணா சும்மா சீட் பண்ண வேணாம். பரவாயில்ல சார், அடிங்க சார். அது ரொம்ப நான் சொல்லி மாறிட்ட மாதிரி எதாக இருந்தாலும் இதுலேயே முடிச்சிருங்க, மூணாவதுலாம் போனால் நல்லதுக்கு இல்லை அப்படின்னு அப்படி நடந்தது. மாஸ்டரோட அசிஸ்டண்ட் பக்கத்தில் நின்று இப்படி பார்க்குறாங்க எல்லாரும். எல்லாருக்குமே இவர் அந்த ஷாட்டு முடிஞ்சிருச்சு. திரும்ப மாறி கூப்பிட்டு அங்கே பாருங்க அசிஸ்டன்ட் பூரா எப்படி சிரிக்கிறாங்க பாருங்க, உள்ளுக்குள்ள அப்படி பூரா மறைஞ்சு மறைஞ்சு சிரிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த படத்துல நிறைய ஃபைட் சீக்வன்ஸாக இருந்திருக்கு, வச்சு செஞ்சிருக்காப்புல அவரு. அதனால ஆனால் அதுக்கு பதிலுக்கு திலீப் என்னை ஒன்று வச்சு பண்ணிட்டாரு. அந்த பாம் அது வெடிச்சது இருக்கு இல்லையா, என் பக்கத்தில் இப்படி தான் வெடிச்சிச்சு. ஆமாம், திலீப் பார்த்த வேலை தான் அது. ரொம்ப நல்லா கம்ஃபர்ட்டாக பார்த்துக்கிட்டாப்புல. ஆனால் அது வெடித்த உடனே திரும்ப உள்ள பாய்ஸ் எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க, ரொம்ப சேவ் பண்ணிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். எழில் கேமராமேனு எழில் ரொம்ப தன்மையாகவும் இதாக. நான் இந்த அறிமுக விழாவில், இசை வெளியீட்டு விழாவை அறிமுக விழா நம்ம நடத்தணும் இல்லையா, அதில் நான் சொன்னது உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சும்மா ஒரு படத்தை பார்த்துட்டு அந்த படத்தில் நடிச்சிருக்கோன்றதுக்காக இந்த வாசிக்கிற பழக்கம்லாம் கிடையாது. என் மனதுக்கு தோன்றதை தான் நான் சொல்லுவேன். அப்படி தோன்றதான் சொன்னேன். அன்னைக்கு நான் சொன்னது, பசுபதி சார் உங்களை நான் ரசித்தேன் இந்த படத்துலன்னு சொன்னேன் நான். இன்றைக்கு அதைத்தான் மக்கள் பூரா சொல்கிறாங்க. துருவ சொல்லும்போது சொன்னேன் நான் சேதுல விக்ரமை பார்த்தது கூட அது போலவே ஸ்பாட்டில் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த அங்கீகாரம் தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கிடைச்சிருக்கு துருவோடது. அதனால நிச்சயமாக துருவுடைய உழைப்பு வந்து ஈடு செய்ய முடியாதது. அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்கான் துருவ, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. கேமராமேனும் அதே தான், நான் மியூசிக் டைரக்டருக்கும் அதே தான். இன்னைக்கு எல்லா இடத்துலையும் நான் இதெல்லாம் நான் சொன்னேன் நான். ஏன்னா இந்த படத்தை சத்தம் இல்லாமல் இசை இல்லாமல் பார்த்தேன், அப்புறம் இசையோடு பார்த்தேன் நான். இசையோட திரையரங்கில் தான் பார்க்குறேன். ஆனால் அந்த இசை வெளியீட்டு விழாவில் மியூசிக் டைரக்டரோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து சொன்னேன் நான். இது எல்லாமே வந்து ஒரு பெரிய பில்லராக இந்த படத்துக்கு அமைஞ்சிருக்கு. மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அப்புறம் நான் அந்த விழாவில் சொல்லும் போதும் அப்ளாஸ் கம்பெனியை பற்றி நிறைய சொல்லிட்டேன் நான், ரொம்ப சரியாக நடந்துக்கிட்டாங்கன்னு. அது நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் அதிதின்னு எனக்கு இப்போ தான் தெரியும். நீங்கள் சொல்லணும் ரஞ்சித், அதெல்லாம் சில விஷயங்களை நம்ம அதுக்காக தான் இந்த தடவை சொல்லணுன்றக்காக தான் அவங்க நீல கலர்ல சேலையை கட்டிட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஏன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த எனக்கு ஷூட்டிங் நம்ம வெளிப்படங்களில் போய் நடிக்கிறோம். இப்போ தான் அது தொடர்ச்சியாக ஒவ்வொரு கம்பெனிக்கு போகிறோம். சில கம்பெனியில் சொல்கிற ப்ரோக்ராமுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனால் இந்த கம்பெனியை பொறுத்த மட்டும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். என்னை வந்து என்னோடய மேனேஜர் இங்கே தான் இருக்கான். அவன் சொல்லுவான், அவன் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பான், சார் ரொம்ப கரெக்டாக இருக்காங்க சார், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்காங்க, அவங்க எதாக இருந்தாலும் முன்னாலேயே சொல்லிடுறாங்க. இந்த ஃபங்க்ஷன் நடத்துகிறதையே நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இவ்வளவு சிறப்பாக நடத்தியிருக்காங்க. இதைத்தான் நான் அந்த ஃபங்க்ஷனில் அப்ளாஸ்ன்னு சொல்லிட்டேன். ஆனால் அந்த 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 கிரெடிட் பூரா போய் சேர வேண்டியது நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் தான், ரஞ்சித்துக்கு தான் போய் சேரணும். ரஞ்சித்துடைய தண்டகாரண்யத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்து நான் தவற விட்டுட்டு இப்போ நீலம் ப்ரொடக்ஷன்ஸில் பைசனில் வந்து என்னை நான் இணைச்சிக்கிட்டேன். நான் நீலம் ஸ்டுடியோஸ் ஞாபகம் வச்சுக்கிறேன். அப்படியா? அப்போ நான் ப்ரெஸ்ஸுக்கு சொல்லிடுறேன், நீலம் ப்ரொடக்ஷன்ஸ்ன்றது ரஞ்சித்து மட்டும் தயாரிப்பாளர், நீலம் ஸ்டுடியோஸ்ன்றது ரஞ்சித்தும் அதிதியும் சேர்ந்திருக்கிறது. நீங்களும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றபடி இந்த திரைப்படத்துக்குள்ளே உள்ளே போகும்போது எனக்கு வந்து யாருமே பரிச்சயம் இல்லை. இப்போ வடசென்னைக்குள்ளே உள்ளே போகும்போதாவது சமுத்திரகனி இருந்தான், ஜெகதீஷ் இருந்தார், வெற்றி ஏற்கனவே எனக்கு தெரியும், அல்லது சுப்பிரமணிய சிவா உள்ளே இருந்தான், ஆர்ட் டைரக்டர் ஜாக்கி, எல்லாமே என்னோட டீம். இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரே ஆளு ராஜா மட்டும்தான். பாக்கி எல்லாருமே புதுசு, எனக்கு யாரையுமே தெரியாது. ஆனால் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க, கம்ஃபர்ட்டாக பார்த்துக்கிட்டாங்க. நானும் அவங்களோட ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்தேன். ஏன் ஒர்க் பண்ணதில்லை சார், நீங்கள் வேறு ஒர்க் பண்ணதில்லைன்னு சொன்னேன் நான். தெரியாதுன்னு எப்படி சொல்ல முடியும் இங்கே இருக்கிற யாரையும்? ஒர்க் பண்ணதில்லை. ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த கம்ஃபர்ட் இருந்தது. நான் அந்த விழாவில் சொன்னது தான். இந்த திரைப்படத்திற்கு இன்றைக்கு வந்து இங்கே பேசியவர்கள், இன்னும் வெளியில் எல்லாரும் பேசுகிறவங்க, திரைப்படத்தில் வந்து அந்த காட்சிக்கு வந்து கைதட்டல் வருது, என்னுடைய காட்சிக்கு இன்ட்ரொடக்ஷனில் இருக்குது, வசனத்துக்கு இருக்குது அப்படின்னா அது எல்லாமே இயக்குனருடைய சிந்தனை தான். நான் திரும்ப திரும்ப சொல்கிறதான், நடிகன் என்பவன் என்றைக்குமே இயக்குனருடைய டூல் தான். அவர் இயக்குனராக மாறிவிட முடியாது. அவர் சொல்கிறத வாங்கி உள்வாங்கி நமக்கு கொடுக்கறதான் ஒரு நடிகருடைய வேலையாக நான் நினைக்கிறேன். இந்த திரைப்படத்தில் அந்த மேடையில் சொன்னதுதான். இந்த படத்தின் மூலமாக ஏதாவது ஒரு பேரும் புகழும் கிடைச்சதுன்னா அது மாரி செல்வராஜுக்கு தான். இங்கே நான் அந்த மாரி செல்வராஜுக்கிட்ட திருப்பி கொடுத்துட்றேன். நான் நீங்களே வச்சுக்கோங்க, அது உங்களுக்கானது. ரொம்ப சந்தோஷம். அதை தாண்டி மீடியாவுக்கு நான் அதிகமாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
காரணம், ஒரு திரைப்படம் என்பது பொழுதுபோக்கு உள்ள திரைப்படங்கள் அது இருக்கலாம். அது கருத்து சொல்கிற திரைப்படங்களுக்கு பெரு வெற்றி பெறுவது என்பது ரொம்ப குறைவாக தான் நடக்கும். இந்த வெற்றி விழாவை நான் எப்படி பார்க்குறேன்னா, தீபாவளிக்கு வந்த 2 படங்களில் ஒரு படம் இதை விட பெரிய வெற்றி பெற்றது, பணத்தால் பெரிய வெற்றி பெற்றது. ஆனால் பைசன் பணத்தாலையும் படைப்பாலையும் மக்களிடத்திலையும் மாபெரும் வெற்றியை பெற்றது. அப்போ அது ரொம்ப ரேர். ஒரு ஸ்போர்ட்ஸ் மூவி நிறைய பார்த்துருப்போம். ஆனால் எல்லா ஸ்போர்ட்ஸ் மூவிலையும் வந்து இது போல் இருக்காது. இதுக்குள்ளே வந்து ஒரு வாழ்வியல் இருக்குது, அதுக்குள்ளே கொஞ்சம் வயலன்ஸ் இருக்குது, எல்லாம் சேர்ந்து ரொம்ப மிக்ஸ்டாக சரிசமமாக மிக்ஸ் பண்ணியிருக்கு. அதை யார் அப்படின்னா மாரி செல்வராஜ் என்ற எழுத்தாளர் முடிவு செஞ்சது. எழுத்தாளர் முடிவு செஞ்சு அதை இயக்க வந்து அதுக்கு இத்தனை தொழில்நுட்ப கலைஞர்கள் உள்ளே சேர்த்து கொண்டு வந்தது. அதனால் இது எல்லா படைப்பையும் கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கும்போது நீங்கள் அதை சரியாக சேர்த்து, இதில் நீங்கள் பத்திரிகையாளர்களை நான் திரும்ப திரும்ப இதுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எல்லோரும் மிகச் சரியாக, அதாவது ஒரு பெருவாரியாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. எப்படி பைசனுக்கு மாபெரும் வரவேற்பு இருக்கோ, ஒரு 10 பேர் அதை எதிர்கருத்து சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. அது எல்லா இடத்துலையும் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அது எதிர்கருத்து சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், அவங்க இருக்கணும். படைப்பு என்றால் ஒரு படைப்புக்கான எதிர்கருத்து இருக்கணும். ஆனால் எது பெருவாரியாக இருக்குன்னா 90% மாபெரும் வரவேற்பு இருக்குது. அந்த வரவேற்பை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்து மாபெரும் வெற்றியை கொடுத்த ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.